Thaiveedu மே மாத இதழ் 2023. ஒற்றை தடுப்பூசியில் புற்றுநோய்க்கு சிகிச்சை. எழுத்துருவாக்கம் சுப்ரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. இந்த அண்டத்தையே ஆட்டி படைத்திடும் ஜீவராசியான மனித இனத்தின் வளர்ச்சி பாதையை வார்த்தைகளை கொண்டு விவரித்துவிட முடியாது. ஒவ்வொரு துறையிலும் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் இமாலய மாற்றங்களாகவே கருதப்பட வேண்டும். எனினும் ஒரு சில விடயங்களில் செல்வந்தர்களா ஏழைகளா என்ற பாரபட்சமின்றி நிலைகுலைந்து போக செய்யும் சந்தர்ப்பங்கள் மனிதர்களை கடந்து போவது யதார்த்தமானது. அந்த வகையில் சில வகையான ஆட்கொல்லி நோய்கள் தாக்கியதன் பின்னர் அதிலிருந்து மீள்வது என்பது மருத்துவ விஞ்ஞான துறைக்கு இன்றளவிலும் பெரும் சவால் மிக்கதாகவே காணப்படுகின்றது. அரிய நோய்கள், சில புற்றுநோய் வகைகள் உள்ளடங்கலாக குறிப்பிட்ட சில நோய்களுக்கு மருந்து வகைகள் இதுவரையில் முழுமையாக கண்டுபிடிக்கப்படவில்லை. அவ்வாறான நோய்களினால் பீடிக்கப்பட்டவர்களின் மரணத்தின் நாட்களை சற்றே தள்ளிப்போட முடியுமே தவிர நோய்களிலிருந்து குணமடைந்துவிட முடியாது. எனினும் அண்மையில் இந்த பூமி பந்தை புரட்டி போட்ட கோவிட்-19 பெருந்தொற்று மருத்துவ உலகின் நீண்டகால ஆய்வுகளை குறுக்கி ஒற்றை ஊசியில் கொடிய நோய்களை குணப்படுத்தும் அற்புத வித்தையை மெய்ப்பித்து ஒட்டுமொத்த மானுட குலத்தையும் மெய்சிலிக்கச் செய்துள்ளது. அவ்வாறான அரிய வகையான தடுப்பூசிகள் பற்றிய சிறு பார்வையாக இந்த பத்தி அமைகின்றது. புற்றுநோய், கேன்சர், இருதய நோய், கார்டியோவாஸ்குலர் மற்றும் தன் எதிர்ப்பு ஓட்டோ இம்யூன் டிசீஸ் நோய்கள் போன்ற ஆட்கொல்லி நோய்களுக்கு தடுப்பூசி உருவாக்கும் விஞ்ஞான பரிசோதனை ஆய்வுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த புதிய வகை தடுப்பூசிகளின் மூலம் பல மில்லியன் கணக்கான நோயாளர்களின் உயிர்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என மருத்துவ நிபுணர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். எதிர்வரும் 2030ஆம் ஆண்டளவில் பல்வேறு ஆட்கொல்லி நோய் நிலைமைகளுக்கு தடுப்பூசிகள் சிகிச்சையாக அமையும் என தெரிவிக்கின்றனர். இந்த அகிலத்தை ஆட்டிப்படைத்த பெரும் தொற்றுக்களில் ஒன்றான கோவிட்-19 பெருந்தொற்றுக்கு தடுப்பூசிகள் விரைவில் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பம் மருத்துவ உலகின் தலைகீழ் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியங்களை உருவாக்கியுள்ளது. புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களை குணப்படுத்தக்கூடிய தடுப்பூசி வகைகள் தொடர்பான ஆய்வுகளுக்கு 15 ஆண்டுகள் வரையில் காத்திருக்க நேரிடும் என முன்னதாக ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியிருந்தனர். எனினும் கோவிட் தொற்றுக்கு மிகவும் துரிதகதியிலே தடுப்பூசி அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து புற்றுநோய், இருதய நோய் போன்ற அதிக அளவில் மரணங்களுக்கு ஏதுவாக அமையும் நோய்களுக்கு 12 முதல் 18 மாதங்களுக்குள் தடுப்பூசிகளை அறிமுகம் செய்ய முடியும் என ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.
கோவிட் தடுப்பூசி வகைகள் பல்வேறு நிறுவனங்களினால் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் மிக முக்கியமான தடுப்பூசிகளில் ஒன்றான மொடர்னா நிறுவனத்தின் தடுப்பூசி வகைகளை குறிப்பிட முடியும். எதிர்வரும் 5 ஆண்டு காலப்பகுதிக்குள் அனைத்து வகையான நோய்களுக்கும் தடுப்பூசிகளை அறிமுகம் செய்யக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என மொடர்னா நிறுவனத்தின் பிரதம மருத்துவ அதிகாரி டாக்டர் போல் பார்டன் தெரிவிக்கின்றார். பல்வேறு புற்றுநோய் வகைகளுக்கு சிகிச்சை அளிப்பதனை இலக்காக கொண்டு தடுப்பூசிகள் தயாரிக்கும் பணியிலே ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவிக்கின்றார். மொடர்னா நிறுவனம் புற்றுநோய் தடுப்பூசி வகைகளை அறிமுகம் செய்யும் முனைப்புகளில் தீவிரம் காட்டி வருவதாக அவர் தெரிவிக்கின்றார். மிகவும் வினைத்திறனாக செயற்படக்கூடியதும் துல்லியமாக சிகிச்சை அளிக்கும் தடுப்பூசிகளை தயாரிக்கும் முனைப்பு காட்டப்பட்டு வருவதாகவும், இந்த தடுப்பூசி மூலம் மில்லியன் கணக்கானவர்களின் உயிர்களை காக்க முடியாவிட்டாலும் பல்லாயிரக்கணக்கானவர்களை காப்பாற்ற முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உலகின் பல்வேறு வகையான புற்றுநோயாளர்களுக்கு வெற்றிகரமாக சிகிச்சை அளிக்கும் பல புற்றுநோய் தடுப்பூசிகளை அறிமுகம் செய்ய முடியும் என அவர் தெரிவிக்கின்றார். சுவாச பிரச்சினைகள் பலவற்றிற்கு ஒற்றை தடுப்பூசி மூலம் சிகிச்சை அளிக்க முடியும் என அவர் குறிப்பிடுகின்றார். கோவிட், சளிக்காய்ச்சல், சுவாச பிரச்சினை போன்றவற்றிற்கும் mRNA சிகிச்சை முறை அறிமுகம் செய்யப்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். mRNA எனப்படும் சிகிச்சை முறையானது தற்பொழுது மருத்துவ மாத்திரைகளினாலே குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் ஓர் தொழில்நுட்பத்தை தன்னகத்தே கொண்டுள்ளது என அவர் குறிப்பிடுகின்றார். நோய்களினால் பாதிக்கப்பட்ட உடலின் கலங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும் அறிவுறுத்தல்களை வழங்கும் ஒரு முறைமையே இந்த mRNA முறை எனப்படுகின்றது. குறிப்பாக உடல் நிறங்களுக்கு புரதப் பொருளை உருவாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்பெறச் செய்யும் ஒரு பொறிமுறையாக இந்த சிகிச்சை முறையை சுட்டிக்காட்ட முடியும். மருந்து மாத்திரைகளினால் குணப்படுத்த முடியாது என முன்னதாக கூறப்பட்ட பல நோய்களுக்கு இந்த mRNA அடிப்படையிலான சிகிச்சை முறைகளினூடாக மிகவும் அரிய வகையிலான நோய்களை குணப்படுத்த முடியும் என அவர் தெரிவிக்கின்றார். இன்னும் 10 ஆண்டு காலப்பகுதியில் குணப்படுத்தவே முடியாது என கூறப்பட்ட நோய்களுக்கு வெற்றிகரமாக சிகிச்சை அளிக்கும் தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்ய முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நோயொன்றின் மரபு ரீதியான ஏதுக்களை அடையாளம் கண்டு அதற்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை மருத்துவ உலகம் அண்மித்து வருவதாகவும், மரபணுக்களை மாற்றியமைத்து அல்லது பழுது பார்த்து நோயை குணப்படுத்தக்கூடிய முறை உருவாக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறுகின்றார். எனினும் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த சிகிச்சை அளிக்கும் முறைகள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தீவிர ஆய்வுகளுக்கு உரிய முதலீடுகள் தொடர்ந்தும் செய்யப்படாவிட்டால் வீணாகிவிடும் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
mRNA மூலக்கூறு புரதங்களை உருவாக்க கலன்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்குகின்றது. ஒரு செயற்கை வடிவத்தை செலுத்துவதன் மூலம் கலங்களின் நோய் எதிர்ப்பு அமைப்பு செயலிழப்பதனை தடுக்க முடிகின்றது. குறிப்பாக mRNA அடிப்படையிலான புற்றுநோய் தடுப்பூசியொன்று நோயாளியின் உடலில் ஏற்கனவே உருவாகி வரும் புற்றுநோய் செல்களுக்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி எச்சரிப்பதுடன் ஆரோக்கியமான செல்களை தாக்கி அழிக்காமல் நோய்வாய்ப்பட்ட கலன்களை மட்டும் தாக்கி அழிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரோக்கியமான கலன்களில் காணப்படும் புரத பகுதிகளுக்கு மேலதிகமாக காணப்படும் புரத பகுதிகளை கொண்டு புற்றுநோய் கலங்களிலே காணப்படும் புரத பகுதிகளை அடையாளம் காணுதல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை வெளிப்படுத்த முடியாத கலன்களை அழித்து சக்தி வாய்ந்த கலன்களை எவ்வாறு உருவாக்குவது என்பது குறித்து உடலுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கும் பணியை இந்த mRNA முறையூடாக செயல்படுத்த முடியும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். முதலில் நோயாளி ஒருவரின் புற்றுநோய் கட்டியின் திசுக்கள் ஆய்வுக்குட்படுத்தப்படும். ஆய்வுகூடம் ஒன்றுக்கு அனுப்பி இந்த திசுக்களின் தன்மை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்படும். ஆரோக்கியமான கலன்களிலும் புற்றுநோய் கட்டி காணப்படும் கலன்களிலும் காணப்படும் வித்தியாசங்கள் இதன் மூலம் கண்டறிந்து கொள்ளப்படும். கணனி இயந்திர மொழி படிமுறை ஒன்றின் அடிப்படையில் புற்றுநோய் வளர்ச்சிக்கான மூலக்கூறுகள் எவை என்பது அடையாளம் காணப்படும். மேலும் எந்த கலன்களில் எந்த பகுதியிலிருந்து அசாதாரணமான புரதச்சத்து வெளிப்படுகிறது என்பதும் இது நோய் எதிர்ப்பு சக்தியை எவ்வாறு பலவீனப்படுத்துகிறது என்பது குறித்தும் ஆய்வுகள் நடத்தப்படுகின்றது. பின்னர் மிகவும் நம்பிக்கையான துல்லியமான mRNAக்கள் உருவாக்கப்படுகின்றன. பின் இவை பிறபொருள் எதிரியாக்கி ஒவ்வொரு நபருக்கும் தனித்துவமான பிறபொருள் எதிராக்கியுடன் தடுப்பூசிகள் தயாரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படும். இதுவரை mRNA தொழில்நுட்பமானது தொற்று நோய்கள் அல்லது கோவிட் பெருந்தொற்று போன்றவற்றிற்கான சிகிச்சை முறையாகவே காணப்பட்டது. எனினும் அண்மைய சில மாதங்களில் இந்த எண்ணக்கரு பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வெற்றிகரமான முறையாக இந்த mRNA முறைமை வளர்ச்சி பெற்றுள்ளது என்பதனை மறுப்பதற்கு இல்லை என டாக்டர் போல் வார்டன் கூறுகின்றார். இந்த சிகிச்சை முறையை அனைத்து வகையான நோய் சிகிச்சைகளிலும் பயன்படுத்த முடியும். புற்றுநோய், தொற்று நோய்கள், இருதய நோய்கள், தன்னெதிர்ப்பு நோய்கள், அரிதான நோய்கள் போன்ற பல்வேறு நோய் நிலைமைகளின் போது சிகிச்சை அளிப்பதற்காக இந்த முறைமையை பயன்படுத்த முடியும். இந்த அனைத்து துறைகளிலும் செய்யப்பட்ட ஆய்வு முடிவுகள் மிகவும் ஆரோக்கியமானதாக சாதகமான முடிவுகளை வெளிக்காட்டியிருப்பதாக அவர் மேலும் கூறுகின்றார்.
கடந்த ஜனவரி மாதம் மொடர்னா நிறுவனம் RSV அல்லது சுவாச நுண்குழல் அழற்சி நுண்மி தொற்று நோய் தடுப்பூசி ஒன்றை பரீட்சார்த்தமாக அறிமுகம் செய்து அதன் வெற்றி குறித்து அறிவித்திருந்தது. குறிப்பாக ஆக குறைந்தது இருமல், காய்ச்சல் போன்ற நோய்களிலிருந்து மீள்வதற்கு இந்த தடுப்பூசி 83.7 வினைத்திறன் தன்மையை காண்பிப்பதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. 60 வயதிற்கு மேற்பட்டவர்களிடம் ஆய்வு நடத்தப்பட்டு இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தகவல்களின் அடிப்படையில் அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாக அமைப்பு US Food and Drug Administration குறித்த தடுப்பூசியை சிகிச்சைகளுக்காக பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் மொடர்னா நிறுவனம் அறிமுகம் செய்த புற்றுநோய் தடுப்பூசிக்கும் அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாக அமைப்பு அனுமதியை வழங்கியிருந்தது. தோல் புற்றுநோய் மெலோனாமினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு இந்த தடுப்பூசி பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகை தாக்கிய பெருந்தொற்று தடுப்பூசி ஆய்வு நடவடிக்கைகளை வேகமாக உந்தச் செய்துள்ளது என தாம் கருதுவதாகவும் இதனால் பல்வேறு நலன்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் உற்பத்தியை அதிகரிக்கவும் பாரிய அளவு தடுப்பூசிகளை துரித கதியிலே உருவாக்கவும் சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது எனவும் இதற்கு காரணம் கோவிட் பெருந்தொற்று நேரத்தில் வெளிப்படுத்திய உழைப்பு என குறிப்பிடுகின்றனர். ஃபைசர் நிறுவனமும் இன்ஃபுளுவன்சா அல்லது வெளிக்காய்ச்சல் நோயை தடுப்பதற்கான தடுப்பூசிகளை அறிமுகம் செய்யும் இறுதி தருவாயில் இருப்பதாக அறிவித்துள்ளது. முன்னணி மருந்து உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான பயோடெக் நிறுவனத்தின் இணைந்து பெருந்தொற்று நோய்களை தடுக்கக்கூடிய தடுப்பூசி வகைகளை அறிமுகம் செய்வதற்கான ஆய்வுகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளது. கோவிட்-19 தடுப்பூசி தொடர்பான ஆய்வு நடவடிக்கைகளின் ஊடாக பல்வேறு விடயங்களை கற்றுக்கொண்டதாகவும் குறிப்பாக mRNA ஆய்வு அபிவிருத்தி தொடர்பிலான புதிய பரிமாணங்களை கண்டறிந்து கொண்டதாகவும் இந்த அனுபவங்களும் கற்றல்களும் எதிர்காலத்தில் ஆய்வு நடவடிக்கைகளை விஸ்தீரணப்படுத்தவும் சிறந்த முடிவுகளை பெற்றுக்கொள்ளவும் வழியமைக்கும் எனவும் ஃபைசர் நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவிக்கின்றார். ஒரே ஆண்டில் பல தசாப்தங்களிலே கிடைக்கப்பெறக்கூடிய விஞ்ஞான அறிவாற்றலை பெற்றுக்கொண்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஏனைய தடுப்பூசி தொழில்நுட்ப நிறுவனங்களும் பெருந்தொற்று நிலைமைகளினால் நன்மை அடைந்துள்ளன. அடுத்த தலைமுறை புரத அடிப்படையிலான தடுப்பூசிகள் உள்ளிட்ட குறிப்பாக அமெரிக்காவின் உயிரிய தொழில்நுட்ப நிறுவனமான நோவா வேக்ஸ் நிறுவனம் புதிய தடுப்பூசிகள் குறித்து ஆய்வுகளை நடத்தி வருகின்றது. இந்த நிறுவனத்தின் தடுப்பூசியானது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி கட்டமைப்பிற்கு நுண்மி தொற்று ஒன்று உட்புகுந்துள்ளது என அறிவித்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவூட்டக்கூடிய நடவடிக்கைகளை எடுக்க தூண்டுகின்றது.
மரபு ரீதியான தடுப்பூசி தொழில்நுட்பங்களில் மிகப்பெரிய முன்னேற்றம், வேகமும் அடிப்படை மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளதாக நோவாவேக்ஸ் நிறுவனத்தின் ஆய்வு அபிவிருத்தி பிரிவு தலைவர் டாக்டர் பிலிப் டூபாஸ்கி தெரிவிக்கின்றார். எனினும் இந்த புதிய தடுப்பூசிகள் ஏற்கனவே காப்புரிமை பெற்ற தடுப்பூசிகளை விட வித்தியாசமானவை என குறிப்பிடுகின்றார். உண்மையிலே mRNA வகை தடுப்பூசிகள் அந்த வகைகளை சார்ந்தவை எனவும் எமது நிறுவனமும் இவ்வாறான தடுப்பூசிகளை உற்பத்தி செய்து வருவதாகவும் குறிப்பிடுகின்றார். கடந்த காலங்களில் காலத்தை நிர்ணயிக்க முடியாது காணப்பட்ட பல்வேறு தடுப்பூசி தொழில்நுட்பங்கள் மிக துரித கதியிலே முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளமை கோவிட் பெருந்தொற்றின் மிகப்பெரிய தாக்கம் என தொற்று நோய் ஆயத் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான அமைப்பின் பிரதம நிறைவேற்று அதிகாரி டாக்டர் ரிச்சர்ட் ஹெக்டர் தெரிவிக்கின்றார். 15 ஆண்டுகள் வரையில் நடத்தப்படவிருந்த ஆய்வுகள் 1 முதல் 1.5 ஆண்டுக்குள் வெற்றி கண்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டுகின்றார். தடுப்பூசி தொடர்பிலே சுவாரஸ்யமான பல்வேறு விடயங்கள் காணப்படுவதில் எந்த சந்தேகமும் கிடையாது எனவும் இந்த இடத்திலே நகர்வுகள் எவ்வாறு அமையும் என்பதே மிகப்பெரிய கேள்வி எனவும் பிரித்தானிய ஆக்ஸ்போர்ட் தடுப்பூசி குழுவின் பிரதான பேராசிரியர் ஆண்ட்ரூ போலார்ட் தெரிவிக்கின்றார். ஐரோப்பாவில் தற்பொழுது நிலவி வரும் முரண்பாட்டு நிலைகள், யுத்த நிலைமைகள் போன்ற ஏதுக்களினால் தடுப்பூசி தொடர்பான முனைப்பு குறைந்துவிடும் அபாயம் காணப்படுவதாகவும் இந்த தடுப்பூசிகள் தொடர்பிலே காணப்பட்ட முனைப்பு தீவிரம் தொடர்ந்தும் அதே வேகத்தில் முன்னெடுக்கப்பட்டால் இந்த முயற்சிகளை அபரிமிதமான வெற்றிகளை பறைசாற்றும் எனவும் அந்த முயற்சிகள் வீணாகி விடக்கூடாது எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். நோய் தொற்றுக்களை தடுத்தல், நோய்களுக்கான நிவாரணிகளை வழங்குதல் போன்றவற்றிற்கு காட்டப்படும் முனைப்பு குறைந்து யுத்தம் அல்லது இராணுவ நோக்கங்களுக்கான முதலீடுகளும் ஆய்வுகளும் முன்னிலை பெற்றால் அது மனித குலத்திற்கு அழிவுகளையே அன்றி நன்மைகளை தரக்கூடியது அல்ல என அவர் குறிப்பிடுகின்றார். எனவே நோய்களை கண்டறிந்து துரித கதியிலே அவற்றிற்கு சிகிச்சை அளிக்கும் முறைகளை குறித்த ஆய்வு முயற்சிகள் இன்னும் வீரியத்துடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை உருவாக்குவதற்கு செலவிடும் தொகையை விடவும் குறைந்த தொகையிலே இவ்வாறான ஆய்வுகளை முன்னெடுக்க முடியும் என்பதை அனைவரும் நினைவிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்துகின்றார். மருத்துவ உலகின் மிகப்பெரிய ஆய்வாளர்கள் மற்றும் பிரதான மருத்துவ பொருள் உற்பத்தி நிறுவனங்களின் அயராத உழைப்பினால் நிச்சயமாக வெகு விரைவில் மிகவும் அரிய வகையிலான ஆட்கொல்லி நோய்களை பூரணமாக குணப்படுத்த தடுப்பூசிகள் அறிமுகம் செய்யப்படும் என்பதே ஆய்வாளர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுகின்றது. நன்றி.